வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது காலம் குழியில் பில்லர் குழியில் கூராட்டன்மா என்பதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளம் எப்படி கூராட்டுகிறோமோ அதே போல் தான் பில்லர் குழியும் கூராட்டணும். நம்ம கீழே 5 அடி 6 அடி ஆழம் கீழே தோண்டியிருப்போம். தோண்டி பில்லர் மட்டும் மேலே வந்திருக்கும். ஆனால் குழி அப்படியே குழியாக தான் இருக்கும். அப்போ அந்த குழியை ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம சரள மண்ணை உள்ளே அள்ளி போட்டு தண்ணி நிறுத்தி இதே போல் கடப்பாரை வச்சு நல்லா கூராட்டி எந்த ஒரு கேப் இல்லாமல் மூளை முடுக்கெல்லாம் நல்லா குத்தி நல்லா இறக்கி விட்டுட்டோம் அப்படின்னா இந்த குழி செட் ஆயிரும். எப்படி நம்ம பேஸ்மெண்ட்டு அந்த தளத்தை செட் பண்ணுறோமோ அதே போல் அந்த குழியை நம்ம செட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம மேலே பிளின்த்து பீமு போடணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம கூராட்டி விடுவது நல்லது. தண்ணி இது போல் நிறுத்தி நீங்கள் கடப்பாரை வச்சு ஆட்டினீங்க அப்படின்னா கேப் இல்லாத அளவுக்கு நல்லா செட் ஆயிரும். இந்த மெத்தடில் தான் பண்ணணும். இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பிளின்த்து பீமு போடும்போது கேப் இல்லாமல் இருக்கும். மேலே நம்ம சுவர் கட்டினாலும் இந்த இடத்த குழி விழுகாமல் இருக்கும். இப்போ நம்ம சும்மா மண்ணள்ளி போட்டுட்டு மேலே பீமை போட்டு உட்கார வச்சோம் அப்படின்னா அது நாளடைவில் பழுதடைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நிறுத்தி நிதானமாக இந்த மாதிரி வேலைகள்லாம் கவனமாக செய்ய வேண்டும். பேஸ்மெண்ட் வரைக்கும் கவனமாக செய்யணும் வேலைகள், ஒவ்வொரு வேலையும். அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வேலைகளை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் கூராட்டி விடுறதுனால தப்பே கிடையாது. இது நம்ம திரும்ப திரும்ப செய்கிற வேலை கிடையாது. கவனமாக செய்யுங்க. ஓகே.